வாங்க வாங்க, வணக்கம். பன்னீர் தெளிச்சு கற்கள் வாங்க, வணக்கம். உள்ள போய் உட்காருங்க.
வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க. வாங்க உமாபதி. பையன் சபாபதி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? Very fine.
அடடே, ஜிம்மி ரோசி எல்லாம் ஒண்ணா வந்துட்டீங்களா? வள்ளி உனக்கு ரொம்ப வேண்டியது கண்ணா தெளி.
Happy birthday. Thank you. Happy birthday. Thank you. Daddy, it's getting late. Why don't we start the function? உங்க ஃப்ரெண்ட் வரதுக்கு இன்னும் எவ்வளவு நேரம் ஆகுமோ?
வந்துருவாருமா, கரெக்டா சொன்ன நேரத்துக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு, வந்துருவாரு.
ஒண்ணு செய்வோம் மாப்பிள, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
என்ன?
அவர் வந்து கலந்துக்கிறப்ப கலந்துக்கிட்டோம்.
No, it won't look nice. அதோ அவரே வந்துட்டாரே. வாங்க வாங்க வாங்க.
I am so sorry sir, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
It's all right. உங்களை எதிர்பார்த்து தான் நாங்க எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம். லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என்னுடைய டாக்டர் விஜயாவின் பிறந்த நாள் விழாவில் சீஃப் கெஸ்டா கலந்து கொள்ளும் இவரை உங்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்த ஆசைப்படுறேன். This is Mister Raja from Singapore. பெரிய அதிபர், லட்சாதிபதி. சுருக்கமா சொல்ல போனா அவருடைய ஆஸ்திகளின் மதிப்பு அவருக்கே தெரியாது. <laughs> அப்படிப்பட்டவர் இந்த விழாவில் கலந்து கொண்டு நம்ம எல்லாம் பெருமைப்படுத்தியதற்காக உங்கள் சார்பிலும் குறிப்பாக என்னுடைய மகள் சார்பிலும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மறந்து போயிட்டேனே. Mister Raja, meet Miss Vijaya, my one and only daughter.
How do you do?
How do you do? பார்க்கறதுக்கு அப்பாவியாட்டம் இருக்காரே நினைக்காதே, சகல கலா வல்லவர். என்னமா பாடுவார் தெரியுமா?
Really? Oh, Daddy, I love music. இன்னைக்கு ஒரே ஒரு பாட்டு பாட சொல்லுங்களேன்.
No sir, வந்து நீங்க
No, Mr. Raja, today is my birthday. எனக்கா ஒரே ஒரு பாட்டு, please.
Madam,
Please.
Singapore தம்பி,
Please, Mr. Raja.
Ma'am,
Oh, no. Lorry sir, bring the guitar, please.
Yes yes
Just for me.
yes yes.
என்ன சார் இது? இவ்வளவு பேருக்கு மத்தியில என்ன ஒரு பெரிய லட்சாதிபதி சிங்கப்பூர்ல இருந்து வந்தவன் அறிமுகப்படுத்தி வச்சீங்களே. உங்களுக்கு தான் நல்லா தெரியுமே சார், நான் ஒரு ஹோட்டல் சப்ளையர், ஏழை வாத்தியார் எடுத்து வளர்த்தானா அந்த பையன்
எல்லாம் தெரிஞ்சுதான்ப்பா சொன்னேன். அதுக்காகத்தான் இந்த ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து நீ எப்படி எல்லாம் நடந்துக்கணும்னு ஒரு லெட்டரையும் கொடுத்து அனுப்பிச்சேன்.
சார், இந்த நாடகம் எல்லாம் எதுக்கு? எனக்கு ஒண்ணுமே புரியல.
சொல்றேன். என் பொண்ணு விஜயா இருக்க, அது மனப்போக்கே விசித்திரமானது. தப்பு என்னோட தான், தாயில்லாத பொண்ணாச்சேன்னு அதிகமா செல்லம் கொடுத்து வளர்த்தேன். அதனோட பலன் பகட்டும் படாடோபமும் அது மனசுல அப்படியே முத்திர மாதிரி பதிஞ்சு போயிருக்கு. ஏழையை கண்டாலே எட்டிக்க மாதிரி ஒரே கசப்பு தான். ஏன் வைரத்தை பார்த்த கண்கள் வறுமையை பார்க்கறதே கேவலம்னு நினைக்கிற பொண்ணு. அப்படிப்பட்டவா உன்னை உயர்வா கருதணும், உனக்கு மதிப்பும் மரியாதையும் தரணுங்கிறதுக்காகத்தான் பல காரணங்களை உத்தேசிச்சு இப்படி ஒரு பொய்ய.
சார், என்ன மதிக்கிறங்கிறதுக்காக இப்போ ஒரு பொய்ய சொன்னீங்க. ஆனா உண்மை தெரிஞ்சப்புறம் அவங்க என்ன மதிப்பாங்களா?
தெரியற போது தெரியட்டும். ஆனா நீ மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் நீ ஏழைங்கிறத யாருகிட்டையும் சொல்லக்கூடாது. குறிப்பா என் மகன்கிட்ட சொல்லவே கூடாது.
சார்,
சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணி, உன் நன்மையை உத்தேசித்தான்ப்பா சொல்றேன், சத்தியம் பண்ணி.
சரி சார்,
நன்றிப்பா, ரொம்ப நன்றி.
Daddy, excuse me.
Come in sweetie.
என்ன மாப்பிள்ள, நீங்க ரெண்டு பேரும் இங்கேயா இருக்கிறீங்க? அங்க எல்லாரும் உங்களை தேடிட்டு இருக்காங்க.
பிசினஸ் விஷயமா பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஏன் டாடி, business விஷயமா பேசுறதுக்கு உங்களுக்கு நேரம் காலம் கிடையாது?
Yes, sorry.
If you don't mind, நான் உங்களை ஒன்று கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
Yes, I don't mind.
மிஸ்டர் ராஜா எங்க ஸ்டே பண்ணிருக்காரு?
Hotel.
ஓ நோ, ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்கு ஆகும் டாடி? ஏன் daddy, if he doesn't mind, நமக்கு தான் இவ்வளோ பெரிய வீடு இருக்கு, அவர் இங்கேயும் வந்து ஸ்டே பண்ணலாமே.
Yes, you are correct mister Raja. நீங்க பெரிய பணக்காரன், ஹோட்டல்ல தங்கி இருக்கிறது எங்களுக்கு தான் கௌரவப்படுத்தல். பேசாம இங்க வந்து தங்கிடுங்க. ஓகே?
என்ன சார் நீங்களே இப்படி சொல்றீங்க?
நான் சொல்லல, என்னுடைய டாக்டர் சொன்னாங்க.
சார் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் யோசனை பண்ணி சொல்றேன்.
நீங்க எவ்வளவு வேணும்னாலும் டைம் எடுத்துக்கங்க, இது உங்க வீடு, நீங்க இங்கதான் வந்து தங்கணும். Okay, double okay.
எல்லாம் தெரிஞ்ச நீங்களே இப்படி ஒரு ஏற்பாட்டை செஞ்சிருக்கீங்களே, அது உங்களுக்கு நியாயமா படுதா?
என்ன சொல்றீங்க?
ஒண்ணு இல்ல, கல்யாணம் ஆகாத பொண்ணு, வயசு பொண்ணு நம்ம வீட்டுல இருக்கு.
இதே வீட்டுல அந்த பையனை தங்க சொல்லியிருக்கீங்களே, அது நியாயமா படுதான்னு கேட்டேன். ஓ, அதுவா? இங்க பாருங்க, நான் எந்த காரியம் செஞ்சாலும் அதுல உள்ள நல்லதை கெட்டதை யோசனை பண்ணித்தான் செய்வேன். மாப்பிள, யார பணக்காரன்னு நினைச்சுக்கிட்டு நம்ம விஜயா ஓடி ஆடி உபச்சரிக்கிறாளோ அந்த ராஜா யார் தெரியுமா? மாப்பிள யாரு? ஒரு ஏழை பையன். நான் மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கிற வாத்தியார் வேதாச்சலத்தோட வளர்ப்பு மகன். அந்த ஒரு யோக்கியதாம்சம் போறாது அவனை எடை போடுறது. போதும் போதும்.
ஆனா நீங்க போய் நான் ஆடுறதுக்கு காரணம் என்ன?
இவளை நல்லபடியா வச்சுக்கக்கூடிய ஒரே பையன் பணத்துக்காக இல்லாம குணத்துக்காக நான் மதிக்கிற அந்த ராஜா ஒருத்தன் தான். இப்ப புரியுதா நான் ஏன் போய் சொன்னேன்னு?
புரியுது. விஜயாவுடைய மனசை புரிஞ்சிக்காம நீங்களே ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்களே, இது உங்களுக்கு நியாயமா படுதா? இப்ப நான் கேட்ட கேள்வி புத்திசாலித்தனமா இருந்தா இல்லையா?
இல்லை. அப்ப எப்ப அவ ராஜாவை பார்த்து நீங்க எங்க வீட்டுலதான் தங்கணும்னு வலுவுற போய் வரவேற்றாலோ அப்பவே அவ மனசு என்னன்னு புரியலையா?
அப்பா, அவர் வந்துட்டாரு.
வாங்க வாங்க வாங்க, வணக்கம்.
ஹலோ,
உங்களுக்கு 101 வயசுங்க.
101
இப்பதான் பேசிக்கிட்டே இருந்தோம், படக்குன்னு வந்துட்டீங்க.
அரை மணி முன்னாடி உங்களை நான் எதிர்பார்த்தேனே.
அடடா, மாடி அறைய உங்களுக்காக விஜயா என்னமா டெக்கரேட் பண்ணிருக்கு.
கலர் கலரா சீனரி படங்களை தொங்க விட்டுருக்குதுங்க.
ஆமா ஆமா, சுவத்துல எங்க பார்த்தாலும் கண்ணாடி அலமாரி தான், எங்க பார்த்தாலும் நம்ம பாக்குற மாதிரியே இருக்கும்.
நம்ம எங்க போறோம்?
அவரு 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 7 ஃபீட் ஹைட்ல ஃப்ரிட்ஜ் ஒண்ணு வாங்கி வச்சிருக்கு.
திறந்து பாத்தீங்கன்னு வைங்க, உள்ள ஜில்லுன்னு இருக்கும்.
ஃப்ரிட்ஜுக்குள்ள ஜில்லுன்னு தான் இருக்கும். அந்த பர்னிச்சர் செட்டப்பை பார்த்தாலே ஃபாரின் ஹோட்டல்ல பாக்குற மாதிரி இருக்கும். பர்னிச்சர்னா சோஃபா செட்,
பர்னிச்சர்னா சோஃபா செட்டு உட்கார்ந்தாங்க வழுக்குது அப்படியே.
ரூமுக்குள்ள போனதும் இது நம்ம வீட்டுல இருக்கிற ரூம் தானா இல்ல வேற எங்கேயாவது வந்துட்டோமான்னு சந்தேகம் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் தான் நான் சொன்னேன், நம்ம ரூம் தாங்க, நம்ம வீடு தாங்கன்னு.
அப்பா, சின்ன விஷயத்தையே இவ்வளவு பெருமையா பேசுறீங்க.
அவரே பார்க்கட்டுமே.
ஓ, அவரே பார்க்கட்டும்.
வேதாச்சலம், நிலத்தை அடகு வச்சிய அந்த ஆளை நான் மார்க்கெட்ல சந்திச்சேன். இன்னும் 2 நாள்ல வாங்கின பணத்தை வட்டி முதலுமா நீ கட்டலன்னா நிலத்தை ஏலத்துக்கு கொண்டு வந்துருவேன்னு கண்ணாபிரான்னு பேசுறாங்க.
எல்லாம் ஏலத்துக்கு போதா? இனிமே நான் எங்க வெட்ட போறேன்? பேசாம அவனே எடுத்துக்க சொல்லு. ஏன்னா நிலம் ஏலம் போகலாம், ஆனா மாலம் போக கூடாது பாரு.
எவ்வளவு பணம் எங்க இருந்து யாருக்கு வந்திருக்கு, யார் அனுப்பிச்சிருக்கா?
500 ரூபாங்க. மெட்ராஸ்ல இருந்து ராஜாங்கிறவர் அனுப்பியிருக்காரு.
ராஜாவா? ஓ வேதாச்சலம், சீக்கிரம் வந்து கையெழுத்து போடியா, பணத்தை வாங்கு. கொண்டா கையெழுத்து போடியா.
போஸ்ட்மேன், இதை திருப்பி அனுப்பிச்சிருங்க.
என்னையா சொல்றேன்?
சும்மாரிங்க, நான் சொன்னபடி செய்யுங்க. போங்க.
என்னையா சுத்த பைத்தியக்காரத்தனமா இருக்கு?
பசுபதி, ராஜா அனுப்புற மணி ஆர்டர் நான் வாங்கினா வியாபாரி ஆயிடுவேன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், மறந்துட்டியா? வாத்தியார் தொழில் இருக்க, அது எழுதி எழுதி கரைஞ்சு போற சாக்பீஸ் மாதிரி. பனி பெஞ்சா பயிர் வழிய போட்டு, மழை பெய்யணுங்க. என் கடன் அடைச்சு எனக்கு கௌரவத்தை கொடுக்க வேண்டியவன் என் மகன். எனக்கு எது நடக்கிறதா இருந்தாலும் அவங்க கையால தான் நடக்கணும். அதுதான் நியாயம்.
வேதாச்சலம், ஏன் வயசான காலத்துல இன்னும் அடுப்ப கட்டிக்கிட்ட?
ஆண்டவன் வாயை மட்டும் கொடுத்துருந்தா பரவாயில்ல, வயிற்றையும் கொடுத்துருக்கான்ப்பா.
காலா காலத்துல ஒரு மருமகளை வீட்டுக்கு கொண்டாந்து அவ கையில கரண்டியை கொடுத்துட்டு நீ நிம்மதியா இருக்கிறத விட்டுட்டு.
எனக்கு அந்த பாக்கியம் இல்லப்பா. முத்துவை பத்தி நல்லா தெரிஞ்சிருந்தோம், வீணா ஒரு பெண்ணினுடைய வாழ்வை கெடுத்துக்கணும்.
என்னையா பேசுறீரு? இப்ப என்ன ஊர் உலகத்துல நடக்காது நடந்து போச்சு? ஆடாத ஆட்டம் ஆடினவெல்லாம் ஒரு கால் கட்ட போல அடங்கிடுறான். செஞ்சு விட்டோம்னா அவனும் பொறுப்பை உணர்ந்து திருந்திடுறான்.
நீ சொல்றது சரிதான்ப்பா. முத்துக்கு பெண் கொடுக்கறதுக்கு யார் தயாரா இருக்காங்க?
பாரு, எனக்கு தெரிஞ்ச நண்பருடைய பெண் ஒருத்தி இருக்கா. ஆனா கொஞ்சம் ஏழப்பட்ட இடம் தான். நீ சரின்னு சொல்லு, முத்துவையும் கேட்பான். ஒத்துக்கிட்டான்னா கல்யாணத்தை முடிச்சிருவான். இத முத்துவ வர்றானே. முத்து, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்ப்பா.
ஆமாமா, நான் ரொம்ப டயர்டா இருக்கேன். 5 நிமிஷத்துல பேச முடிஞ்சா பேசுங்க.
5 நிமிஷமா ஆற அமர உட்காந்து நீ யோசிச்சு பதில் சொல்ல வேண்டிய உன் வாழ்க்கை பிரச்சனைப்பா.
வாழ்க்கை பிரச்சனையா? என்னது?
உன் கல்யாண விஷயமா உன்கிட்ட பேச சொல்லி உங்க அப்பா சொன்னாருப்பா.
என்னது? என் கல்யாணத்தை பத்தி என்கிட்ட பேச சொல்லி எங்க அப்பா சொன்னாரா?
ஏப்பா, தம் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தகப்பனுக்கு அக்கறை இருக்காதா? இந்த பாரு, ஒரு நல்ல பொண்ணா பார்த்து பேசி வச்சிருக்கேன். பொண்ணு ஏழைதான், 8வது வரலும் படிச்சிருக்கு.
எங்க அப்பா மட்டும் நான் பெரிய மில்லியனரா இல்ல நான் தான் படிச்ச பட்டதாரியா ராஜா மாதிரி?
அடா, அதுக்குதான் நீ கொடுத்து வைக்கலையேப்பா. அது போட்டு விடு. வர்ற வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்கு. நீ சரின்னு சொன்னா பொண்ணை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
அப்பா வர வெள்ளிக்கிழமையில என் கல்யாணத்தை பத்தி ஒரு முடிவு எடுத்தோடணும்.
ஆமாப்பா.
பரவாயில்ல, நீங்க ஒருத்தராவது என் மேல இவ்வளவு அக்கறை எடுத்து செய்றீங்களே, ரொம்ப நன்றி மாமா. உங்க இஷ்டம் போலயே செய்யுங்க.
அவ்வளவுதான், விஷயம் முடிஞ்சு போச்சு. நேரங்காலம் வந்தா புத்தியே மாறி போயிடாதா? இதுக்கு போய் பெருசா பயந்திய.
இப்பதான் எனக்கு பயம் அதிகமாயிருச்சு.
ஒன்னா இருக்கானா?
இல்ல.
உக்கார் மரகதம், உக்கார. நான் கதவெல்லாம் தாப்பா போட்டேன்ல.
ஏங்க, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி உங்க வீட்டுக்கு பயந்து பயந்துவீங்க? சீக்கிரமா என்ன உங்க வீட்டுக்கு கூப்பிட்டுங்க.